நடிகர் அஜித் குமாரோட பிறந்தநாளை முன்னிட்டு அஜித் ரசிகர்களுக்கு விடாமுயற்சி படத்துல இருந்தும் குட் பேட் அக்லி படத்துல இருந்தும் எந்த ஒரு அப்டேட்டும் வராத நிலையில ரசிகர்களுக்கு கிடைச்ச ஒரே கொண்டாட்டம் தியேட்டர்கள்ல தீனா மற்றும் பில்லா படங்கள் ரீ ரிலீஸ் செஞ்சதுதான். தீனா மற்றும் பில்லா படங்கள் நேற்று திரும்ப வெளியான நிலையில வசூல் மிகப்பெரிய அளவுல குவியும்னு எதிர்பார்க்கப்பட்டுச்சு. ஆனா சென்னை உள்ளிட்ட ஒரு சில இடங்கள்ல மட்டுமே அந்த படத்துக்கு ரசிகர்கள் கூட்டம் அலமோதுச்சு. காசி தேட்டர்ல எபினேஷன்ற அஜித் ரசிகர் கில்லி படத்தோட போஸ்டர் கிழிச்சது பெரும் பரபரப்பை ஏற்படுத்துச்சு. அதுக்காக போலீசார் அவரை கைது செய்து அதுக்கப்புறமா தன்னோட தவறையும் உணர்ந்து மன்னிப்பும் கேட்டிருந்தாரு. மேலும் ரோகிணி தேட்டர்ல அஜித் ரசிகர்கள் தேட்டருக்குள்ள பட்டாசு வெடித்து மோசமான செயல்களில் ஈடுபட்டது மேலும் பரபரப்பை கிளப்பியிருக்கு. ஏ ஆர் முருகதாஸ் இயக்கத்துல அஜித் குமார், லைலா, சுரேஷ் கோபி நடித்து ரெண்டாயிரத்தி ஒன்னாம் ஆண்டு வெளியான தீனா திரைப்படம் நேத்து அஜித் குமாரோட பிறந்தநாளை முன்னிட்டு மீண்டும் வெளியாயிருக்கு. அதே போல விஷ்ணுவர்தன் இயக்கத்துல அஜித் குமார், நயன்தாரா, நமிதா பிரபு நடிப்புல வெளியான பில்லா படமும் நேற்று வெளியாச்சு. ரெண்டு படங்களோட முன்பதிவும் மொத்தமாவே எண்பத்தி மூணு லட்சம் ரூபாய் தான் இருந்ததா தகவல்கள் வெளியாயிருக்கு. மேலும் முதல் நாள் வசூல் ரெண்டு படங்களையும் சேர்த்தே ஒன்றரை கோடி கூட வரலன்னு கூறப்படுது. அஜித்தோட பிறந்தநாளை முன்னிட்டு தீனா மற்றும் பில்லா ரீ ரிலீஸ் செய்யப்பட்ட நிலையில கில்லி படத்தோட ரீ ரிலீஸ் வசூல் முதல் நாள்லயே நாலு கோடி ரூபாய் வசூல் அள்ளிய அளவுக்கு ரெண்டு படங்களும் பந்தயத்துக்கு விட்டும் கில்லி படத்தை நெருங்க முடியல. கடந்த ஆண்டு அஜித் நடித்த துணிவு படமும் விஜயோட வாரிசு படத்தோட கிளாஷ் விட்டும் வசூல்ல தோற்றது குறிப்பிடத்தக்கது. விஜய் படம் விஜயோட பிறந்தநாளை முன்னிட்டுலாம் வெளியாகலன்னு விஜய் ரசிகர்கள் கலாய்த்து வந்துட்டு இருக்காங்க.